நல்ல காலமும் நேரமும் உன் வாழ்க்கையில் வந்து விட்டது. இந்த பதிவு உன் கண்ணில் பட்ட இந்த நொடி முதல் மகிழ்ச்சியான செய்திகளும் மகிழ்ச்சியான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். இந்த பாபாவின் நினைவுகளோடு அனுதினமும் எல்லா நேரமும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த நேரமும் கஷ்டமும் துன்பமும் இல்லாமல் இருக்கும். உன்னுடைய மனம் எதை விரும்புகின்றதோ அதை நீ அடைய போராடி கொண்டிருக்கின்றாய். அத்தனை போராட்டங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படியாகவும் மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாகவும் இன்றைய தினத்தில் நான் உனக்கு வாக்கை கொடுக்கத்தான் உள்ளே அழைத்திருக்கின்றேன். சரியான தருணத்தில் என்னுடைய வாக்கை கேட்க உள் வந்து இருக்கும் உனக்கு தேவையான அத்தனை உதவிகளும் என் கரங்களின் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காண்பிக்க வேண்டும் என்பதை முக்கிய குறிக்கோளாக நானும் வைத்திருக்கின்றேன். உன் மனதிற்குள் நீ கொண்டிருக்கும் குறிக்கோள்களையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. என் நேரமும் கவலையோடு இருக்காமல் பயத்தோடு இருக்காமல் வாழ்க்கையை வெல்ல முடியும் என்று தன்னம்பிக்கையோடும் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையையும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வறண்டு போயிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை இன்பம் என்னும் நீரூற்றி நான் செழிப்பாக மாற்றுவேன். பசுமையான வாழ்க்கையை பிறர் பார்க்கும்படி நான் உன்னை செழிப்பாக்குவேன். நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் உனக்கு பயத்தை கொடுக்கின்றது. எப்பொழுது இந்த பிரச்சனை தீரும் என்ற சந்தேகத்தை உனக்குள் எழ வைக்கின்றது. நடக்காமல் போய்விடுமோ என்கின்ற பயத்தை எழ வைத்து கொண்டிருக்கின்றது. அத்தனையையும் மீறி நொடி பொழுதில் ஆச்சரியத்தையும் பேரதிசயத்தையும் நான் நிகழ்த்துவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தால் போதும். அந்த நம்பிக்கை உனக்குள் இருந்து உருவ எடுக்கக்கூடிய ஆற்றலை அதிகளவில் வெளிப்படுத்தும். ஒரு விஷயத்தை நீ நடத்தியே ஆக வேண்டும், நடந்தே ஆக வேண்டும் என்று நினைத்தால் அதற்காக நீயும் சற்று பாடுபட வேண்டும். உன்னுடைய முயற்சிகளின் வெளிப்பாடு எப்பொழுதுமே அதிக அளவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சில சமயங்களில் குழம்பி ஒரே இடத்தில் நின்று விடுகின்றாய். அடுத்து எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் ஒரே இடத்தில் நிற்கின்றாய். அப்பொழுது கண்களை மூடி இந்த பாபாவை நினைத்தால் என்ன, என்னை அழைத்தால் என்ன, நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஆனால் துன்பத்தில் என்னை கூக்குரலிட்டு அழைப்பவனுடைய வேண்டுதலை, பிரச்சனைகளை நிறைவேற்ற நான் காத்திருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாகவும் மாற்றித்தர என்னால் முடியும். என் திசையை நோக்கி நீ ஓடி வந்தால் போதும். பாபா என்று ஒரு முறை மனதார முழு நம்பிக்கையோடு அழைத்தால் போதும். எந்த இடத்தில் முழு நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த இடத்தில் என்னுடைய நினைவுகளால் என் பக்தன் நிரப்பப்படுகின்றான்.
இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் இழக்காமல் இருக்க வேண்டுமானால் என்னுடைய நினைவு உன் மனதில் நிஜமாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். என்னால் கவரப்பட்டிருக்கின்ற குழந்தை நீ. உன் வாழ்க்கைக்கு தேவைப்படும் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் இப்பொழுது கொடுத்தபடி இருக்கின்றேன். அப்பா எனக்காக எல்லா நேரமும் என்னோடு இருந்தால் மட்டும் போதும். என் துன்பங்கள் எதுவும் என்னை அண்டாமல் இருக்கும். எனக்கென விதிக்கப்பட்டிருக்கும் துன்பங்களிலிருந்து நான் காப்பாற்றப்பட வேண்டும் ஐயா என்று பாசமோடு என்னை வணங்கும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் இக்கணமே நான் காணாமல் செய்திடுவேன். எப்படி நடக்கும், எப்படி முடியும் என்று கேள்விக்குறியோடு இருக்கும் விஷயங்கள் எல்லாம் என்னால் முடியும், நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆச்சரிய குறியை நான் உன்னுடைய மனதில் உருவாக்கி காண்பிப்பேன். கேள்விக்குறியாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் ஆச்சரியத்தை இப்பொழுது சந்திக்கும். இனிமேலும் கஷ்டப்படாமல் உன் மனதின் விருப்பங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றி மகிழ்ச்சியான செய்திகளாக இப்பொழுது உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நல்லது நடக்கும்.